எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனல்ல பார்க்க போகிறது பெண்களுக்கே உண்டான பதிவு அப்படின்னே சொல்லலாம். அம்மனுக்கு உரிய மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடி மாதத்துல பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன, கட்டாயமாக தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான எல்லா விதமான தகவல்களையும் தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலியமா தெரிஞ்சுக்க போறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. அப்பதான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் இதுக்கு முன்னாடி ஆடி மாதத்தை வரவேற்கக்கூடிய விதத்தில் முதல் நாள் நம்ம வீடுகளில் குலதெய்வத்தையும் அம்பிகையும் எப்படி வணங்கி வழிபாடு செய்யணும், எந்த ஒரு கலச நீரை தயார் செய்து வைத்து வழிபடும் பொழுது அம்பிகையும் சரி குலதெய்வமும் சரி நம்ம வீடுகளில் நிரந்தர வாசம் செய்வாங்கங்கிறதுக்குண்டான முழு விளக்க பதிவு கொடுத்துருக்குறேங்க. அந்த பதிவினுடைய லிங்கை நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். இது வரைக்கும் பார்க்கலன்னு சொல்லக்கூடியவங்க தவறாமல் பார்த்து பயன்பெறுங்க. இப்போ நம்ம முதல்ல ஆடி மாதத்தில் பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத வரிசையாக தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, குறிப்பிட்ட இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுதே அது வேப்பிலைக்காரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அம்பிகைக்கு உரிய மாதம். நம்ம வீட்டு பூஜை அறையில அம்பிகையினுடைய படம் வைத்திருக்கிறோம், இல்லை எந்த ஒரு திருவுருவ படம் அம்மன் படம் வைத்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, ஆடி வெள்ளி இல்லை முக்கியமான விசேஷ தினங்கள் ஆடி மாதத்துல வருது அப்படின்னு சொல்லும் பொழுது வேப்பிலை அனைத்தையுமே மாலையாக கட்டி அணிவிப்பது அப்படிங்கிறத செய்யலாம். பக்கத்துல அம்மன் கோவில் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த அம்மன் கோவிலுக்கும் பார்த்தீங்கன்னா வேப்பிலை மாலை கட்டி தருவது இல்லை எலுமிச்சை மாலை கட்டி தருவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீட்டு பூஜை அறையில கண்டிப்பா இடம்பெற வேண்டிய ஒரு முக்கியமான கனி அப்படின்னு சொல்லி பார்த்தாலும் எலுமிச்சை கனி. எலுமிச்சை கனியை மாலையா தொடுத்து சூட முடியும் அப்படின்னாக்கா நீங்க மூன்று, ஐந்து, ஏழு அந்த மாதிரி எண்ணிக்கையில நடு நடுவில் பூக்கள் வைத்து நீங்க மாலையாக தொடுத்து சூடுவது அப்படிங்கிறத செய்யலாம். சிறிய அளவுல படம் இருக்கு அப்படின்னு சொல்லும் பொழுது எலுமிச்சை கனி வைத்து வெளிப்படுவது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. அடுத்ததா இரண்டாவது முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஒவ்வொரு பூஜை செய்யும் பொழுதும் ஆடி மாதத்துல விசேஷ பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பா நம்ம பூஜை தொடங்குவதற்கு முன்பாக மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்யணும். ஏன்னா நிறைய பேர் புதுசா இந்த வரலட்சுமி நோன்பு எடுக்கிறது இல்லை ஆடி பதினெட்டு பூஜை செய்வது அப்படிங்கிற விஷயம் எல்லாமே செய்வோம். அப்படி புதிதாக தொடங்கக்கூடியவர்களுக்கு இந்த மஞ்சள் பிள்ளையார் பிடிப்பது அப்படிங்கிறது கொஞ்சம் நினைவுல இருக்காது. அதனால குறிப்பிட்டு இந்த ஆடி மாத விசேஷங்கள்ல கண்டிப்பா நீங்க எந்த ஒரு வழிபாடு மேற்கொண்டாலுமே மஞ்சள்ல பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்யணும். அதே மாதிரி வெள்ளிக்கிழமை நாட்கள்ல, குறிப்பா ஆடி மாதத்துல வரக்கூடிய வெள்ளிக்கிழமை நாட்கள்ல வீடுகள்ல ஏற்படக்கூடிய அனைத்து விதமான செல்வ தடைகளும் விலகணும், செல்வம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது பசுஞ்சாணத்துல நீங்க பிள்ளையார் பிடித்து வைத்து வழிபடுவது அப்படிங்கிறது செய்யலாம். குறிப்பா இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறதாலேயே இந்த அம்மனுக்குரிய மாதம் அப்படிங்கிற காரணத்தால செல்வத்துல தடைகள் ஏற்படுது அப்படின்னு சொல்லும் பொழுது நீங்க எந்த ஒரு வழிபாடு மேற்கொண்டாலுமே பசுஞ்சாணத்துல பிள்ளையார் பிடித்து வைத்து, அதுவும் குறிப்பா ஆடி வெள்ளிக்கிழமைகள்ல நீங்க வீட்டுல அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள் ஆராதனைகள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பா இந்த மாதிரி நீங்க பசுஞ்சாண பிள்ளையார் பிடிச்சு வச்சுக்கோங்க. செல்வ வளம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இந்த ஒரு அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது இந்த ஆடி மாதத்துல மட்டும்தான் கிடைக்கும். அதனால தவற விட்டுறாதீங்க.
ஒருவேளை பசுஞ்சாணம் கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது பஞ்சகவ்யம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாக்க, இப்போ நமக்கு ஆன்லைனில் நிறைய இடங்கள்ல பஞ்சகவ்யம் கிடைக்குது. அந்த மாதிரி பஞ்சகவ்யத்தை வாங்கிட்டு நீங்கள் மஞ்சள் பிள்ளையார் மாதிரி பிடிச்சு மஞ்சள் குங்குமத்தால் பொட்டு வச்சு மேலே அருகம்புல் வச்சு பூக்கள் வைத்து வழிபடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சாதாரணமாக வீட்டு வாசலில் கோலம் போடுவது அப்படிங்கிறத நல்லாவே செய்வோம். பசுஞ்சாணம் தெளித்து கோலம் போடுவது, நல்ல நிறைய வண்ணங்கள் தீட்டி கோலம் போடுவது அப்படிங்கிறது எல்லாமே செய்வோம். ஆனால் வீட்டு பூஜை அறையில் ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கோலம் போடக்கூடிய வழக்கம் இல்லாமல் இருக்கும். நம்ம எத்தனை மாதங்களில் இல்லை எத்தனையோ நாட்கள் நம்ம வீட்டு பூஜை அறையில் கோலம் போட்டு வழிபாடு செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட பரவாயில்ல. ஆனால் இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களில் சின்னதாக ஒரு கோலம் போடுங்க. பூஜை அறைக்கு உண்டான கோலம் சிறிய அளவில் போட்டால் கூட போதும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் கோலம் போட்டு வழிபடுவது அப்படிங்கிறது செய்யலாம். அரிசி மாவால் கோலம் போட்டு வழிபாடு செய்தோம் அப்படின்னாக்கா இன்னுமே சிறப்பு. அதனால் இதையும் நீங்கள் தவறாமல் செய்துக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு இந்த குறிப்பிட்ட ஆடி மாதத்தில் பெண்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது, சுமங்கலி பெண்கள் இல்லை திருமணமாகாத பெண்கள் வருகை தராங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அவங்களுக்கு நம்ம தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். நீங்கள் ஆடி மாதம் தொடங்குறதுக்கு முன்னாடி ஒரு சில பொருட்கள் எல்லாத்தையுமே வாங்கி வச்சிருங்க. அதாவது கண்ணாடி வளையல், விரலி மஞ்சள், குங்குமம் இந்த மாதிரி பொருட்கள் எல்லாமே வாங்கி வச்சிருங்க. வீட்டுக்கு எந்த ஒரு சுமங்கலி பெண் வந்தாலும் சரி, இல்லை திருமணம் ஆகாத பெண் வந்தாலும் சரி, கண்டிப்பாக இந்த தாம்பூலம் கொடுப்பது அப்படிங்கிறத கட்டாயமாக செய்யணும். எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே இந்த திருமணமான பெண்கள் இல்லை சுமங்கலி பெண்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அவங்கள் மூலியமாக தான் நம்ம வீடுகளுக்கு அம்பிகை வருகை தருவதா ஒரு ஐதீகம் இருக்கு. அதனால வரக்கூடிய பெண்களுக்கு நம்ம இந்த மாதிரி விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம கொடுக்கும் பொழுது கண்டிப்பா அம்பிகையினுடைய பரிபூரண அருள் கிடைப்பதா நம்பப்படுது. அதே மாதிரி வீட்டுக்கு வருகை தரக்கூடியவர்களுக்கு உபசரிப்பது அப்படிங்கிறத செய்வோம். குறைந்தது நம்ம தண்ணீர் கொடுப்பதாவது செய்வோம். அப்படி நம்ம தண்ணீர் கொடுத்ததுக்கு அப்புறமா கண்டிப்பா பானகம் கொடுப்பது அப்படிங்கிறத செய்யணும். பானகம் நம்ம சட்டுன்னு செஞ்சிட முடியும். பானகம் எப்படி செய்யணுங்கிறது தெரியலனாக்க நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன், அதனுடைய லிங்கை பாருங்கள். பானகத்தை வந்து நம்ம எப்படி எளிமையாக செய்யலாங்கிறதுக்கு உண்டான பதிவும் இருக்குது. அதை பார்த்து நீங்கள் அதே மாதிரி வீட்டுக்கு வருகை தரக்கூடிய பெண்களுக்கு பானகம் கொடுப்பது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். அடுத்ததாக ஐந்தாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு சில விசேஷ தினங்கள் இருக்குது பார்த்தீங்களா? ஆடி வெள்ளி, ஆடி செவ்வாய், ஆடி ஞாயிறு, இல்லை வேறு ஏதாவது ஆடி மாதத்தில் விசேஷங்கள் வருது அப்படின்னு சொல்லும் பொழுது அப்படி அந்த விசேஷ தினங்களில் வீட்டுக்கு தேவைப்படக்கூடிய மங்கள பொருட்களை வாங்குவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். பெரும்பாலும் நம்ம மாதம் தொடங்கும் பொழுது மளிகை சாமான்கள் அனைத்தையுமே வாங்குவோம். ஆனால் ஒரு சில குறிப்பிட்ட மங்கள பொருட்களை மட்டும் இந்த ஆடி மாதத்தில் வரக்கூடிய விசேஷ தினங்களில் வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் சின்ன சின்ன கிண்ணங்களில் போட்டு வைத்து வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்ம வீடுகளில் சகலவிதமான ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா சொல்லப்படுது. இப்போ ஒரு சிலர் வந்து அரிசி மூட்டை எடுக்கிறது அப்படிங்கிறத வைத்திருப்பாங்க. அப்படி அந்த அரிசி மூட்டை கூட ஒரு சில முக்கியமான விசேஷ தினங்கள் எடுக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் என்றென்றைக்குமே தானியங்களுக்கு பஞ்சம் ஏற்படாது அப்படிங்கிற ஐதீகமானது இருக்கு. அதனால இதையும் நீங்கள் கண்டிப்பாக செய்துக்கோங்க.
அடுத்ததாக ஆறாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பெரும்பாலும் வெள்ளிக்கிழமை நாட்களில் கோவில் சென்று வழிபடுவது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு வழக்கமாக இருக்கும். இப்படி இந்த விசேஷம் பொருந்திய ஆடி வெள்ளிக்கிழமை நாள் அன்னைக்கு நீங்கள் கோவில் சென்று வழிபாடு செய்யும் பொழுது அங்கு வருகை தரக்கூடிய ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னாக்கா தாம்பூலம் தருவது அப்படிங்கிறத செய்வாங்க. அப்படி நீங்கள் பெறக்கூடிய தாம்பூலத்தை நீங்கள் வீட்டுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா அதில் இருக்கக்கூடிய பொருட்களை முறையாக பயன்படுத்தி கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். எக்காரணம் கொண்டும் அதை அப்படியே வைத்திருப்பது, இல்லை தூக்கி போடுவது, இல்லை வேறு ஒருவருக்கு வந்து நீங்கள் தாம்பூலத்தில் வைத்து கொடுப்பது அப்படிங்கிறத செய்யவே கூடாது. இதையும் நீங்கள் கவனமாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஏன்னா கோவில்களில் வைத்து தரக்கூடிய தாம்பூலம் அப்படிங்கிறது அம்பிகையினுடைய திருவருளை பெற்று தரக்கூடிய ஒன்று அப்படிங்கிற காரணத்தால் எக்காரணம் கொண்டும் நம்ம அடுத்தவர்களுக்கு தருவது இல்லை வீணடிப்பது அப்படிங்கிறது செய்யவே கூடாது. இதையும் நீங்கள் நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஏழாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அனைத்து விசேஷ தினங்கள்லையுமே நம்ம வீடுகளில் பூஜை செய்யும் பொழுது பெண்கள் தங்களை மங்களகரமாக தயார்படுத்திக் கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். நல்ல பட்டுடுத்தி தலை நிறைய பூ வைத்து நெற்றி நிறைய குங்குமமிட்டு கை நிறைய வளையல்கள் அணிந்து பூஜை செய்யும் பொழுது அதுக்கு ஒரு தனி பலன் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அதனால கண்டிப்பாக இதையும் செய்துக்கோங்க. அதே மாதிரி முக்கியமாக வெள்ளிக்கிழமை நாட்களில் செவ்வாய்க்கிழமை நாட்களில் கைகளில் மருதாணி பூசி நம்ம வழிபாடு மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வீடுகளில் நல்ல ஒரு லக்ஷ்மி கடாட்சம் பெருகுவதற்குண்டான அருள் கிடைப்பதா நம்பப்படுது. அதனால இதையும் நீங்க செய்துக்கோங்க. இப்போ நம்ம இது வரைக்குமே ஆடி மாதத்துல பெண்கள் கண்டிப்பாக கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்ததா நம்ம கட்டாயமா தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகள் என்ன அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்கலாம். முதல் முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெரும்பாலும் இந்த ஆடி மாதத்துல வீடுகளில் வெற்றிலை வாங்குவது, வாழை இலை பூஜைக்காக வாங்குவது அப்படிங்கிறத நிறைய செய்வோம். அப்படி நம்ம வாங்கக்கூடிய வெற்றிலை, வாழை இலை, துளசி இலை, வில்வம் இந்த மாதிரி புனிதத்தன்மை வாய்ந்த இலைகளை வந்து எக்காரணம் கொண்டும் வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. துளசி இலைகள் நீங்கள் வாங்குறீங்க இல்லை செடிகள்லேருந்து பறிக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அது முறையாக பயன்படுத்தி கொள்வது, அதாவது மகாவிஷ்ணுவினுடைய படத்திற்கோ மகாலட்சுமி தாயாருடைய படத்திற்கோ நீங்கள் அணிவிப்பது அப்படிங்கிறத செய்துக்கணும். அதே மாதிரி தான் நம்ம பயன்படுத்தக்கூடிய எந்த ஒரு இலையாக இருந்தாலுமே எக்காரணம் கொண்டும் வீணடிப்பது அப்படிங்கிறத செய்யக்கூடாது. மலர்களை பொறுத்த வரைக்கும் இதே விதி தான். மலர்கள் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது அதையும் நம்ம எக்காரணம் கொண்டும் வீணடிக்கக்கூடாது. அடுத்ததாக இரண்டாவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஆடி மாதத்தில் வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை நாட்களில் வீடுகளில் எக்காரணம் கொண்டும் கசப்பு நிறைந்த உணவுகளை சமைப்பது அப்படிங்கிறத தவிர்த்துக்கோங்க. இனிப்பான வகைகள், இனிப்பான விஷயங்கள் அனைத்தையுமே நம்ம செய்யும் பொழுது கண்டிப்பாக வீடுகளில் அம்பிகை வருகை தருவதற்குண்டான அருள் கிடைப்பதாக நம்பப்படுது. இதே நம்ம கசப்பான பொருட்களை கொண்டு நம்ம சமையல் செய்தோம் அப்படின்னு சொன்னால் அந்த கசப்பினுடைய வாடை நம்ம வீடு முழுவதுமே பரவக்கூடிய காரணத்தால் நம்ம என்னதான் பூஜைகள் மேற்கொண்டாலுமே அதற்குண்டான பலன் கிடைப்பதில்லை. அதனால இதையும் நீங்கள் கண்டிப்பாக தவிர்த்துக்கணும். அதே மாதிரி தான் வெண்ணெய் உருக்குவது போன்ற செயல்களையும் இந்த குறிப்பிட்ட நாட்களில் நம்ம ஈடுபடவே கூடாது. அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான குறிப்பு பார்த்தீங்கன்னா, இது பெண்களுக்கே உண்டானது. பெண்களுக்கு மாதவிடாய் பிரச்சனை இந்த குறிப்பிட்ட மாதத்தில் வருது, இல்லை எந்த மாதத்தில் வந்தாலுமே நம்ம கண்டிப்பாக இறை வழிபாடுகளை ஐந்து நாட்கள் ஈடுபடுவது அப்படிங்கிறத தவிர்த்துக்கணும். ஏன்னா நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னாக்க ஆடி மாதத்தில் குறிப்பாக கேட்குறீங்க, எனக்கு வந்து மூன்று நாட்கள்லேயே வந்து இந்த பிரச்சனை முடிஞ்சிருங்க, நான் வந்து விளக்கேற்றி வழிபடலாமா அப்படின்னு சொல்லிட்டு.
ஆடி மாதம் பெரும்பாலும் நிறைய விசேஷங்கள் நிறைந்த மாதம் அப்படிங்கிறதால பெண்கள் மூன்று நாட்கள்லேயே நம்ம தலை ஸ்நானம் செய்துட்டு விளக்கேற்றலாமா அப்படின்னு சொல்லி கேட்டால் கூடாது. சாஸ்திரப்படி பெண்கள் ஐந்து நாட்கள் மாதவிடாய் பிரச்சனை ஏற்படும் பொழுது கட்டாயமாக தீபம் ஏற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு. அதனால கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தையும் மனதில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக நான்காவது முக்கியமான குறிப்பு என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த ஆடி மாதத்தில் நிறைய விசேஷங்கள் வரக்கூடிய காரணத்தால் பெண்கள் நிறைய பூஜைகள் அனைத்துமே வீடுகளில் செய்வோம். இப்படி நம்ம செய்யும் பொழுது ஒரு சில நேரங்களில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதிகப்படியான உடல் உழைப்பு இருக்கக்கூடிய காரணத்தால் ஒரு விதமான கோபம், எரிச்சல் இது அனைத்துமே இயற்கையாக ஏற்படும். அப்படி அந்த மாதிரி சமயங்களில் கோபத்தை கட்டுப்படுத்திக்கணும். உடல் உழைப்பு அதிகப்படியாக இருக்குது அப்படிங்கிற நேரத்தில் தேவையான ஓய்வு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கணும். இரண்டையுமே நம்ம சமநிலையில் வைத்திருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய மனம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு அமைதியான நிலையில் இருக்கும். அமைதியான நிலையோடு மேற்கொள்ளக்கூடிய பூஜைக்கு தான் கண்டிப்பான பலன்கள் இருக்குது. அதனால் அதிகப்படியாக கோவப்படுவது இல்லை நிறைய உடல் உழைப்பு செய்துட்டீங்க சோர்வாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது தேவையான உடல் ஓய்வு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறதையும் செய்துக்கலாம். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமா அம்மனுக்கே உகந்த மாதம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆடி மாதத்துல பெண்கள் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன, தவிர்க்க வேண்டிய தவறுகள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான விளக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவின் மூலியமா நீங்க தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அம்மையினுடைய திருவருளை பரிபூர்ணமாக பெற்று நல்ல ஒரு சிறப்பான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.